வணக்கம் பாலமுருகன். இடும்பாவனம் கார்த்திக்கால் ஏமாற்றப்பட்ட மோனிஷா அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்க கேளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 4 நாட்களாகவே என்னை பற்றின ஒரு அவதூறு வந்து சமூக வலைத்தளத்தில் பரப்பப்பட்டு வருது. idumbavanamkarthik வந்து என்னை ஏமாற்றிட்டதாகவும் அவரால் நான் ஏமாற்றப்பட்டதாகவும் ஒரு அவதூறு பரவிட்டு வருது. அது முற்றிலும் பொய், அது எதுவுமே உண்மை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 4 நாளாக பரப்புகிற என்னோடய புகைப்படங்களும் என்னை சார்ந்த பதிவுகளையும் பார்க்குறப்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு உண்டாக்குது. இந்த 4 நாளுமே நான் முழுமையான மன உளைச்சலில் தான் இருந்தேன். இதே என் இடத்துல வேறு ஒரு பொண்ணு இருந்தால் அவள் தற்கொலை பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அந்தளவுக்கு இதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை, தாங்கிக்கவும் முடியலை. இது எப்படி எதிர்கொள்கிறதுனே எனக்கு தெரியலை. ரொம்ப மன உளைச்சலையும் மன நிம்மதியை குலைக்குது. இந்த மாதிரி அவதூறுகளை தயவு செஞ்சு பரப்பாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிச்சிட்ருக்கேன். எப்போவும் அண்ணன் சீமானின் தங்கையாக நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பேன். அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் வீழ்த்த என்ன ஒரு பகடக்காயாக பயன்படுத்தாதீங்க. இதை நான் ஒருபோதும் விரும்பலை.
கடந்த 4 நாளா மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டேன். அதாவது இந்த சோசியல் மீடியால அவங்கள பற்றி நிறைய செய்திகளை அவதூறுகளா பேசிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க புலம்பிருக்காங்க. முதல்ல இதுல நம்ம ஒரு 4 தன்னிலை விளக்கம் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு. ஃபர்ஸ்ட், எந்த ஒரு பெண்ணை பற்றியும் நாம அவதூறு பேசவோ கிசு கிசு பேசவோ அந்த மாதிரி கேவலமான கீழிறக்கமான ஒரு வேலையை நாம செய்ய போறதே கிடையாது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, அவங்க ஃபேஸ்புக்ல வந்து நான் இடும்பாவனம் கார்த்திக்கால் பாதிக்கப்பட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு குமுறலை பொது வெளியில வச்ச ஒரு காரணத்துக்காக அவங்க பாதிக்கப்பட்ட பெண்ணின் சார்பாக நாம நின்று அந்த இடும்பாவனம் கார்த்திக்கை நம்ம கேள்வி கேட்டோம். ஏன் இப்படி பண்ணின, அவங்களுக்கு நீதி சொல்லு அப்படின்னு சொல்லி அதுல இருக்கக்கூடிய உள் விஷயங்களை அப்பட்டமா அப்படியே நம்ம பேசணும். ஆனா இவங்க யார் மேல வந்து கேச கொடுத்துருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, சூர்யா மேல போய் கேச கொடுத்துருக்காங்க. காரணம், சாட்டையுடைய செல்போன்ல 2 பேருடைய பர்சனலை ஒண்ணு, இந்த பர்சனலை இடும்பாவனம் கார்த்திக்கோட செல்லுல இருந்தாலே அது ரொம்ப கேவலமான ஒரு செயல் தான். இவங்க பேசி இவங்களே ரெக்கார்டு எடுத்து வச்சிருந்தாலும் இதுவுமே ஒரு பிரச்சனையா இருக்கு, எனக்கு ஒரு ப்ரூஃப் தேவை அப்படின்னு சொல்லி இந்த பேச்சை வந்துக்கிட்டு மோனிஷா அவங்களுடைய செல்லுல இருந்துச்சுன்னா கூட ஓரளவுக்கு ஓகே தான். ஏன்னா நாளைக்கு இவன் நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டானா இவனுக்கு ஒரு ப்ரூஃப் தேவைன்னு சொல்லிட்டு இவங்க வச்சிருக்கலாம். ஆனா சாட்ட மாமா பையன் வந்துக்கிட்டு இவங்க 2 பேத்துக்குள்ள இருக்கக்கூடிய உரையாடலை அவன் ஏன் செல்லுல வச்சிருந்தாங்கிறத முக்கியமான ஒரு மில்லியன் டாலர் கேள்வியா இங்க இருக்கு. இந்த கேள்விக்கு முக்கியமான பதிலை இவர்கள் அங்கே தேடுவதை விட்டுவிட்டு இவர்கள் யார் மீது வந்துகிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண பாக்குறாங்க கேட்டீங்கன்னா, இந்த விஷயத்தை பொது வெளிக்கு ஓபன் பண்ணி இந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார், எப்படி இந்த விஜயலட்சுமி அவர்கள் கதற கதற 7 முறை கருக்கலைப்பு செய்யப்பட்டு இன்று ஒரு போர்க்கோலமாக தமிழ் சமூகத்துல வந்து வெளியில நின்று மிகப்பெரிய அளவுக்கு கூக்குரல் இட்டுக் கொண்டிருந்தாரோ அந்த மாதிரி இந்த இடும்பாவனம் கார்த்திக்காக ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கூடாதுங்கிற காரணத்துக்காக சமரசம் செய்து நீங்கள் சிறந்த வாழ்வை வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த விஷயத்தை பேச வர்றாங்களே தவிர உங்களுடைய குடியை கெடுக்கணுங்கிற காரணத்துக்காக இங்க யாருமே பேச வர கிடையாது. ஆகையால் நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, தமிழ் தேசியத்தின் மீதும் அண்ணன் சீமானின் மீதும் இடும்பாவனம் கார்த்திக்கின் மீதும் நான் இன்னும் பற்றுதலோடும் பாசத்தோடும் நேசத்தோடும் இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் நீங்கள் ஏன் பேஸ்புக்கு வந்தீங்க? இதுதான் முக்கியமான விஷயம். காரணம், பொது வெளியில ஒரு பெண்கள் வந்துட்டு அரசியல் பேச வேண்டும், அப்படி இல்லைன்னா சுத்தமாக அடிமையாக மாற்றி விடுவார்னு சொல்லி உங்க கட்சியில இருக்கக்கூடிய உங்களுடைய அண்ணன் ஆருயர் அண்ணன் இருக்கான் பாத்தீங்களா, அந்த அண்ணனுடைய தங்கை, ஏகப்பட்ட தங்கைகள் இருக்காங்க, லட்சம் கோடி தங்கைகள் வச்சிருப்பா. அப்படி அந்த தங்கையில ஒரு தங்கை காளியம்மா தங்கை சொல்லியிருக்கிறாங்க, பொது வெளிக்கு பெண்கள் அரசியலுக்கு வந்துதான் ஆகணும், அப்போ அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில எந்த இடத்தில் நீங்கள் அனைவரும் சமரசமாக மாறி போய்விடுகிறீர்கள் அப்படிங்கிறது முக்கியமான கேள்வியா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, சமரசம் செய்து வைக்கக்கூடிய இடத்துல ஒரு ஆண் ஒரு பெண்ணை நிர்பந்திக்கிறான் என்றால் அது ஒரு கேவலமான ஒரு சமூகம் என்பதற்கு மாற்று கருத்தே கிடையாது என்பதற்கு நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு மிகப்பெரிய உதாரணம். எவ்வளவு பெரிய அளவுக்கு போர்க்கோலம் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு கண்ணகி மாதிரி கையில கால் சிலம்ப வச்சுக்கிட்டு சீமானுக்காக நீதி கேட்கறதுக்கு தமிழ்நாட்டு வீதியில தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த விஜயலட்சுமியை எத்தனை முறை இந்த சாட்டை மாமா பையன் வந்துகிட்டு சமாதானம் செய்து அவர்களை கார்ல பெங்களூருக்கு அனுப்பி வச்சு 50,000 பணத்தை கொடுத்து இந்த வேலையெல்லாம் செஞ்ச காரணத்துக்காக தான் அவனை நம்ம மாமா பையனை நம்ம சொல்றோம். அந்த அளவுக்கு அவர்களை வந்துட்டு காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய வேலையை இவர்கள் தொடர்ச்சியாக செய்வதற்கு காரணம் என்ன? இதுதான் முக்கியமான விஷயம். இந்த இடத்துக்கு தான் இப்ப நீங்களும் வந்திருக்கீங்களாங்கிறத பொதுவெளியில இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. காரணம், உங்களுக்கும் இடும்பாவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை இங்க யாருமே பேசவே கிடையாது. உங்களுக்கும் இடும்பாவுக்கும் இருக்கக்கூடிய நட்பும் அன்பும் வந்துட்டு எப்படி வேணா நீங்க டெவலப் பண்ணிட்டு போங்க. பொது வெளிக்கு வந்து குமுறலை வெளிப்படுத்தியது ஃபர்ஸ்ட் நீங்க தான். அப்போ உங்களுடைய பர்சனலை இன்னொருத்தன் வேவு பார்த்து அவனுடைய செல்போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கானா நீங்க யார் மேல வந்துட்டு ஃபர்ஸ்ட் கேஸ் கொடுக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம், நாம் தமிழருங்கிறது வந்துகிட்டு தமிழ் தேசியத்துக்கான கட்டமைப்பே கிடையாதுன்னு நாங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம்னாலும் பொதுமக்கள் நம்புறாங்களோ நம்பலையோ, உங்களுடைய நொன்னனே வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு சொல்லிக்கிறான், தமிழ் தேசியம்ங்கிறது இங்க ஒரு கூந்தல் தேசியமும் கிடையாது, இது எல்லாமே பேமெண்ட் அடிக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு தான் நான் வச்சு வளர்த்துட்டு இருக்கேன்னு ஆடியோ ஃபுல்லா கொடூரமா வெளியில ஆயிருக்கு. அந்த ஆடியோவை குறைந்தபட்சம் ரீகன்சிடர் பண்ணுவதற்கான அறிவும் ஆற்றலும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா குறைந்தபட்சம் யோசிங்க. உங்களுடைய கணவன் மனைவி காதலன் காதலி இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் அடுத்த விஷயம். நீங்களே சொல்லிட்டீங்க, அதுக்குள்ள யார் வரப்போறா? வரமாட்டாங்க. நீங்களே பேசி தீர்த்துக்குங்க.
ஆனால் இந்த இடத்துல ஜாதி ஒழிப்பு தான் எங்களுடைய இது, அது இது குடி தேசியம் அதுன்னு இந்த காது வலித்து காது ரத்தம் வரக்கூடிய அளவிற்கு பேசக்கூடிய இந்த பேச்சுக்களின் முன்னால் ஒரு காதலனும் ஒரு காதலனையும் சேர்த்து வைப்பதற்கான யோக்கியதையும் தகுதியும் தராதரம் முதல் உங்க சீமான் என்பவர்களுக்கு இருக்கின்றதா? அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா உங்களை வைத்து பஞ்சாயத்து பண்ணியிருக்கக்கூடிய வேலையை தெளிவாக இந்த சீமான் செய்திருக்கிறாரா இல்லையாங்கிறத முதல்ல நீங்க உங்களோட சிந்தனையை அவங்க போய் ஓட்டுங்க. காரணம், நீங்கள் எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, இந்த இடும்பாவனம் எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, இருவரும் ஓருயிராக ஒன்றாக போறதுங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் அதை தடுத்து பிரித்து நிற்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய ஜாதி வெறிப்பிடித்திருக்கக்கூடிய கட்சி தான் இந்த நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியில் நான் மறுபடியும் வந்து உறுப்பினராக இருக்கிறேன், அண்ணனுடைய தலைமையை நான் ஏற்றுக்கொள்வேன் என்றால் தலையில் மண்ணை வாரி போட்டுக் கொள்ளக்கூடிய அந்த விருப்பத்தை இங்கே யாருமே தடுக்க போவது கிடையாது. மிகச் சிறந்த சிந்தனை என்பது யார் யாராக நம்ம யாராக மாற்றி வைத்திருக்கிறார், இந்த நிலைமைக்கு யார் காரணம் அப்படிங்கிறத யோசிக்கிறது தான். தும்பை விட்டுவிட்டு மறுபடியும் வாழை பிடிக்கக்கூடிய விஷயம் என்றால் வழக்கம் போல நாம் தமிழர்கள் இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே ஜாம்பிஸ் அப்படிங்கிற முத்திரைக்கு நானும் ஒரு மிகப்பெரிய உதாரணம் அப்படின்னு வந்து நிக்கிறது எங்களுக்கெல்லாம் வருத்தமா தான் இருக்கு.
ஆரம்பிக்கலாங்களா?